அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு என்ற அதிகாரத்திலிருந்து 781வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். உலகத்தில் மக்களிடையே எத்தனையோ உறவுகள் இருக்கின்றன. அப்பா மகனிடத்திலே கொள்ளுகிற உறவு, தாய் தன் மகன் பிள்ளைகளிடத்திலே கொள்ளுகின்ற உறவு, ஒருவன் தன்னுடைய சகோதர சகோதரிடத்திலே கொள்ளுகின்ற உறவு, தன்னுடைய காதலை மனைவியிடத்திலே கொள்ளுகின்ற உறவு, தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே கொள்ளுகின்ற உறவு, இப்படி எத்தனையோ உறவுகள் இருக்கின்றன. ஒரு நாட்டின் மீது கொள்ளுகின்ற உறவு, வீட்டின் மீது கொள்ளுகின்ற உறவு, இப்படி எத்தனையோ உறவுகள் இருக்கின்றன. எல்லாவற்றை காட்டிலும் மிக உயர்ந்த உறவு எது என்று வள்ளுவர் சொல்கிறார் என்றால் நட்பு தாண்டா உயர்ந்தது. கணவன் மனைவியரிடத்திலே பகிர்ந்து கொள்ள முடியாதவற்றை கூட நண்பரிடத்திலே பகிர்ந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்வின் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செயல்களிலும் துன்பம் தரக்கூடிய செயல்களிலும் கூட இருந்து இரண்டுக்கும் நமக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர்கள் நண்பர்கள் தான். நட்பு தான் மிக உயர்ந்தது. அது படைபலத்தை, சிறந்த படையை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அரசன், சிறந்த வீரமிக்க படையை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அரசன், அடுத்து அவனுக்கு என்ன தேவை? நட்பு தேவை. அவன் மிகச்சிறந்த நட்பை உடையவனாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாடு அமைதியாக இருக்கும். இது அரசனுக்கு சொல்லுகின்ற இந்த நட்பு மக்கள் எல்லோருக்கும் பொதுவாக அமைகிறது. அதுதான் திருக்குறளுடைய சிறப்பு. அன்றைக்கு அரசனுக்காக எழுதினார் இதை. ஆனால் இது எல்லா மனிதர்களுக்கும் பொருத்தமாக இருக்கிறது. எல்லா மக்களுக்கும் எல்லா பிரிவினருக்கும் இது பொருத்தமாக இருக்கிறது. உலகத்தில் எத்தனையோ பொருள்கள் இருக்கின்றன. இந்த பொருள்களெல்லாம் மிக உயர்ந்த பொருள் எது தெரியுமா? நட்பு தான்யா சொல்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, செயற்கரிய யாவுல, செயற்கரிய என்றால் செய்வதற்கு மிக அருமையான, கடினமான, சுலபத்தில் செய்ய முடியாத அப்படின்னு அர்த்தம். செயற்கரிய, செய்வதற்கு அரிய, செய்வதற்கு மிக கடினமான பொருள்கள், செய்து கொள்வதற்கு மிக அருமையான பொருள்களில் சிறந்த பொருள் எது தெரியுமா? நட்பு. செயற்கரிய யாவுள, செய்து கொள்வதற்கு உரிய பொருள்கள் யா எவை உள இருக்கின்றன, எவை இருக்கின்றன. செய்து கொள்வதற்குரிய பொருள்களிலெல்லாம் சிறந்ததாக எது இருக்கிறது? அது எதுன்னா நட்பின் நட்பை போல, நட்பின் அதுபோல் செய்வதற்கெல்லாம் அருமையான பொருள்கள் எவை இருக்கின்றன? அதுதான் நட்பு. அந்த நட்பை போல வினைக்கரிய யாவுள காப்பு. நாம் சிறந்த நட்பினை பெற்றுவிட்டால், ஒரு அரசன் சிறந்த பக்கத்து நாட்டு அரசரிடத்திலே நல்ல நட்பை பெற்றுவிட்டால் பகைவர்கள் அதை கண்டு அஞ்சுவார்கள். அதே போல மனிதர்களாகிய நாம் சிறந்த நட்பை நாம் பெற்றுவிட்டால், நண்பர்களை பெற்றுவிட்டால் நம்மை வெறுக்கக்கூடிய பகைவர்களுக்கு அச்சத்தை தரும். அங்க அரசனுக்கு சொன்னது இங்க மக்களுக்கும் பொருந்தும். செயற்கரிய யாவுள, செய்து கொள்வதற்கு அரியனமாகிய பொருள்கள் எவை இருக்கின்றன? யான்னா எவை, உள இருக்கின்றன. எவை இருக்கின்றன? நட்பை போல எது இருக்கிறது? நட்பு தாண்டா சிறந்த பொருள்ன்றார். அப்படி நட்பு பெறுவதனால் வினைக்குரிய யாவுள காப்பு. காப்பு என்றால் பாதுகாப்பு. யாரிடத்திலிருந்து பாதுகாப்பு? பகைவரிடத்திலிருந்து பாதுகாப்பு. எது? இந்த நட்பு கொள்ளக்கூடிய உறவு தான். இந்த நட்பு தான் பகைவரிலிருந்து பாதுகாக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு செயல். பகைவர்களுக்கு அச்சம் தரக்கூடிய செயல் அது. வினைக்குரிய, வினைனா செயல். என்ன சொல்றார் வள்ளுவர்? நாம் செய்து கொள்ளக்கூடிய பொருள்களில் எவை சிறப்பாக இருக்கின்றன என்றால் நட்பை போல சிறப்பாக உடையது எதுவும் இல்லை. அவ்வாறு நட்பு கொண்டு விட்டால் பகைவர்களுக்கு இருந்து நாம் பாதுகாக்கக்கூடிய செயலாக அது அமையும். பகைவர்களுக்கு அது அச்சத்தை தரும் அப்படின்றார். இப்போ குறளை பார்ப்போமா? செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்குரிய யாவுள காப்பு. இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? What things are there so difficult of acquisition as friendship? What guards are there so difficult of penetration by the efforts of enemies? அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.